சரியான தயாராக தாம் தரும் இருக்கிறார்கள் தங்களை வேலைத்தரை கேட்டுவிட குருகானாதம் குறவளம் காப்பதே தருகின்ற தயாராக தான் தரும் தருக்கை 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 நீண்ட வெள்ளத்தான் நிகழ்ந்துள்ளார் தயரதம் தசரத சக்கரவர்த்தி வெள்ளம் மிகுந்தவரான தசரத சக்கரவர்த்தி தரும் அவர் பெற்றுக் கொடுத்த இருகத்திராகவம் இரண்டு கைகளுடைய வேழமோ வேழம் என்றால் யானை என்ற அர்த்தம் யானையை பார்த்தா பார்த்துக்கொண்டே இருக்கலாம்னு தோணும் அதுபோல சக்கரவர்த்தி திருமண பார்த்தா பார்த்துக்கொண்டே இருக்கலாம் என்று தோணும் ஆயினாலே போன்றவன் சக்கரவர்த்தி திருமண அதாவது என்ன பண்ணுவான் ராமவிரானை கூப்பிடுவான் வாஞ்சி செல்வான் பெருமாள் நடந்து வருவார் அப்படி எம் ராமன் விரான் வரும் பொழுது அவருடைய முன்னழகையெல்லாம் சேமித்து விட்டு போ

சரித்திரையை அவருடைய சரித்திரத்தை இந்த லோகத்திலே சொல்லுவதற்கு ரப்படையாக இருப்பது அதுதான் ராமபிரானுடைய சரித்திரத்தை சொல்வதற்கு தடையான பாபங்களை போக்குவது அப்படி அம்மாழ்வார் ஏன் என்ன காரணம் அம்மாழ்வாருடைய திருபிடித்த அவர்கள் சொல்வதால் தான் இடர்களெல்லாம் நீங்க பெற்று ராமைய கதையை சொல்ல முடியும் என்ன அம்மாழ்வாருக்கு அத்தனை ராமப்பிரேமம் பிரேமம் தலையெடுத்தவர் அவர் അപിയാ എല്ലോ കെട്ടപ്പറേ ഉള്ള എടുത്തവർ ശ്രാ രാമകൃഷ്ണ മത്തിയമാക്കരവർത്തി வேறொருவரை தன்மமாக கொண்டவன் அல்லேன்னு நீங்கள் தெரிவிக்க விடுகிறாரே அப்படி ராமரசுக்கு ஈடுபாடு கொண்டிருந்த இவர் அவருடைய திருவிழாவில் வணங்கினால் தான் நாமகதையை சொல்ல முடியும் அதுதான் நமக்கு ரஷ்யாக இருந்து நாமகதையை சொல்லும் முடியாத மன்னித்தரும் என்னை கமநாட்டாழ்வான் கம்பராமாயணத்தனுடைய தொடக்கத்திலே அம்மாழ்வாரை காப்பாக பத்துகிறார்